என்ன ராஜ்யசபா எம்பி ஆக்குங்க, ஆமாம், என் மகனுக்கு ஒரு சீட்டு கொடுங்க, எம்பி சீட்டு.
ஓ, பாஜகல இருந்து.
ரகசியமாக சந்தித்த பொன்னார் தலை கிரு கிரு கிருன்னு சுற்றி போச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்க, திமுகவில் நாங்கள் காங்கிரஸுக்கு ஒன்று குறைக்கிறோம், ஒன்று கூட்டுறோம், அது உங்கள் கவலை இல்லை. ஐஜேகேக்கு போன சீட்டு உங்களுக்கு கொடுக்கணும், நீங்கள் எப்படி கேட்கலாம்? ஒரு சின்ன மெசேஜ் எழுதி கொடுத்துருக்கார், அதை வைத்து பிரதமர் மோடி பேச போகிறார். ட்ரக் மாஃபியாவில் திமுக என்று அட்டாக் செய்வார் என்று ஒரு பரபரப்பான எதிர்பார்ப்பு இருக்கிறது. 2 எக்ஸாம் நடக்குதுங்க. மாணவர்கள் படித்து எக்ஸாம் எழுதிவிட்டு வீட்டுக்கு போகணும், திரும்ப மதியம் நடக்கிற எக்ஸாமுக்கு ஓடி வரணும். சென்னையில் மையப்பகுதியில் இந்த இடத்தை தேர்வு செய்து சரியா? நம்மை பாஜக அழைக்காவிட்டால் மார்ச் மாதம் 4ஆம் தேதி பிரதமர் மோடி வருகையின் போது நாம் பெரிய குளத்துக்கு போய் தங்கி விடுவோம். இனி பாஜக கூப்பிட்டோம், கூடாகடி போட்டோம். அகில இந்திய அளவில் ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்துகிற ஒரு நபர் பாஜக சேரப்போகிறார். திடீர் ரகசிய பயணமாக சாமியாரும் அவரும் எங்கேயோ பேசிக்கொண்டு எங்கேயோ சென்றார்கள். எங்கு இறங்கினார்கள், என்ன பஞ்சாயத்து?
Black and white தமிழர்களுக்கு வணக்கம். இன்று பிளாக் அண்ட் ஒயிட் தேர்தல் எக்ஸ்க்ளூசிவ் பகுதியில் சிறப்பு செய்திகளோடு நம்முடைய தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
2-3 முக்கியமான செய்திகள் நம்ம போட்டோம். உண்மையாகவே அடுத்தடுத்த நாள் பத்திரிகைகள்லேயே அதான் செய்தியாக வந்துச்சு. இப்போ கிருஷ்ணசாமி தேர்தலில் யார் பக்கம் சாயிறாரு? அதிமுக பக்கமா பாஜக பக்கமா?
உங்கள் கேள்வி நியாயமான கேள்விதான். ஏன்னா நேற்று வெளிப்படையாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறார், ரகசியமாக பாஜகவுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் பொன்னாரை சந்திக்கிறார்.
ம்
ஸோ இந்த கேள்வி அரசியல் தளத்தில் கொழுந்து விட்டு எரியுது. ஒரே நாளில் 2 தலைவர்களை பார்க்கிற அளவுக்கு கிருஷ்ணசாமி கிராக்கியாக இருக்காரா அப்படின்னு, கிருஷ்ணசாமி கிராக்கி அப்படின்னு அதிமுக கொதிப்படைகிறாங்க. உங்களை பார்த்த பிறகு எதுக்கு அவரை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவருடைய நோக்கம் வேற. இங்கே வந்து எனக்கான தொகுதி தென்காசி, நீங்கள் பார்த்து எல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணுறாரு.
ம்
சரின்னு போன பிறகு பாஜகவுடைய முன்னாள் அமைச்சர் அவர் வர்றாரு, பொன்னார் வர்றாரு, அவர் தான் தேர்வுக்குழு கமிட்டியில் இருக்கிறாரு.
இருக்காரு, ஒன் ஆஃப் the member.
ரகசியமாக பார்க்குறாரு. பார்த்து நீங்கள் எங்கே போனீங்க, நாங்கள் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அதெல்லாம் கிடையாது, தென்காசிக்கு நான் ஒர்க் பண்ணியிருந்தேன், நீங்கள் ஸ்ரீதர் வேம்புன்னு தொழிலதிபர் பேச்சை கேட்டுக்கொண்டு ஆனந்தன் ஐயாசாமின்னு அமெரிக்காவிலேருந்து ஒருத்தரை கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க, அதனால் எனக்கு தென்காசி இல்லைன்னு ஆகிப்போச்சு. இல்லை நான் உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கோம், தென்காசி கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா, பாஜக தென்காசியில் போட்டியிட்டால் நான் எங்கே போட்டிடுவேன் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு பொன்னார் அவர்கள் தடுமாறியதாக தகவல். ஸோ இப்போ என்ன டிமாண்ட் பண்ணுறாரு, என்ன ராஜ்யசபா எம்பி ஆக்குங்க,
ஓ, பாஜகல இருந்து.
ஆமாம், என் மகனுக்கு ஒரு சீட்டு கொடுங்க, எம்பி சீட்டு, நான் கூட்டணிக்கு வரேங்கிறாரு.
ஓ, நான் மாநிலங்களவை, மகன் மக்களவை.
ஆமாம், ரகசியமாக சந்தித்த பொன்னார் தலை கிரு கிரு கிருன்னு சுற்றி போச்சு.
சரி, மக்களவைன்னா எங்க நிப்பாரு?
திண்டுக்கல் ஏதோ ஒரு தொகுதி தமிழ்நாட்டில் எங்கே தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இருக்காங்களோ அந்த இடத்துல கொடுங்க, நான் என் பையனை நிற்க வச்சேங்கிறாரு.
தனி தொகுதி இருக்கும்,
பையனை நிற்க வைக்கிறது வேற. அதாவது எப்படி ஒரு கல் ரெண்டு மாங்கா. நீங்கள் தென்காசி போச்சேன்னு கவலைப்படல, ராஜ்யசபா சீட்டு எங்கிருந்தா கொடுங்க, மகனுக்கு ஒரு சீட்டு. கிருகிருத்து போய் வந்திருக்கிறாரு.
நான் உங்க கூட இருந்துக்கிறேன்.
ஆமாம், கிருகிருத்து போய் வந்திருக்கிறாரு. அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு தெரியாமல் தவிக்குது பாஜக.
அதே மாதிரி சார், திருமாக்கும் திமுகல ஒரு பெரிய சங்கடம் இருக்கு, வெளியில வந்துருவாரு அப்படின்லாம் பேசுறாங்களே.
அதாவது திருமாவளவன் ஒரு கட்டத்தை மறந்துட்டார். எந்த மாதிரியான மக்களுக்கு இன எழுச்சி வேண்டும், இந்த ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை தலித் மக்களை ஒரு மேலே கொண்டு வர வேண்டும்னு அந்த கட்சியை தொடங்கி இப்போது பொது தொகுதி ஏன் கேட்குறாரு? கட்சிக்குள்ளே ஒரே புகைச்சல்.
ம்.
ஏன்னா திமுக 2 தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து கூட்டத்துலேயும் சொல்லிட்டார், 2 தான் கொடுக்குறாங்கன்னு. நான் 3 கேட்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். தன்னுடைய கட்சிக்காரரை எப்படி சமாளிக்கிறார் என்றால், கட்சியுடைய புதுசாக சேர்ந்திருக்கிற துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன், ஆதவ் அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி வாங்கி தர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்.
ஆமா,
காரணம், திருச்சியில் வெல்லும் ஜனநாயக மாநாட்டை நடத்தி கொடுத்த ஒரு ஆதவ் அர்ஜுன், அதுக்கு பெரும் பல கோடி ரூபாய் செலவு செய்து விட்டதால் அவருக்கு ஒரு எம்பி தொகுதி வாங்கி தர வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் திருமாவளவனுக்கு இருக்கிறது.
பல கோடி ரூபாய்.
இப்போ என்ன சொல்லுவாங்க, 2 சீட்டு வாங்கி, ஒன்று பொது தொகுதி, ஒன்று ரிசர்வ் தொகுதி வாங்கி ஒன்று ஆதவ் அர்ஜுனுக்கு கொடுத்தா நீங்கள் பல கோடி ரூபாய்க்கு எம்பி பதவி விட்டு கொடுத்து விட்டீர்கள், விற்று விட்டீங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டும்.
இன்னும் சொன்னா விலை போய் விட்டார் அப்படின்னே.
இந்த குற்றச்சாட்டு அதான் கடுமையாக வரும், அதையெல்லாம் தாங்குவதற்கு தயாராகணும். அதனால் என்ன பண்ணுறாரு, 2 தொகுதியில் ஒன்று பொது தொகுதி வாங்கி நம்ம கொடுத்தா நம்ம கட்சியில் நம்ம கெட்ட பேர் வரும், நம்ம கட்சிக்காரர் ஏற்றுக்க மாட்டான். ரவிக்குமார் இல்லைன்னா வேற யாருன்னா கொடுக்கலாம், இன்னொரு விடுதலை சிறுத்தை தொண்டருக்கோ அமைப்பாளருக்கோ நிர்வாகிக்கோ கொடுக்கலாம். ஆனால் அதில் ஒன்று பொது தொகுதி ஆதவ் அர்ஜுனுக்கு கொடுத்தால் நமக்கு கட்சியில் அழியாத கெட்ட பேர் வந்துடும் பயப்படுறார். ஸோ ஒரு வழி இல்லாமல் முந்தினத்து கூட்டத்தில் அங்கேயே கட்சியினர் வந்து சமாளிக்கிற சமாதானப்படுத்துகிற முயற்சியாக ரொம்ப நேரம் கூட்டம் நடத்திட்டு திமுக பேச்சுவார்த்தை கூட்டத்துக்கு போக முடியாமல் தவிக்கிறார்.
ஒரு thiruma.
ஆமாம், போலையே முந்தினத்து நடந்த கூட்டத்துக்கு. இவருக்கு என்ன இப்படின்னா கண்டிப்பாக திமுக 2 தான். இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நம்ம திமுக கூட்டணியிலேருந்து ஐஜேகே இந்திய ஜனநாயக கட்சி பாரி வந்து வெளியே போய்விட்டார்.
ஆமா, பாரிவேந்தர்.
அந்த ஒரு இடம் இருக்குல்ல, அந்த ஒரு இடத்த என்ன கொடுங்க.
அதான் கமலஹாசன் கேட்கிறாரு, இவரும் கேட்கிறாரு.
காங்கிரஸுக்கு நீங்கள் ஒரு சீட்டு குறைக்க போறீங்களாமே, அந்த சீட்டில் ஒன்று கொடுங்க இப்படி கேட்குறாரு. சொன்னேன், அவங்க என்ன சொல்கிறாங்க திமுகவில், நாங்கள் காங்கிரஸுக்கு ஒன்று குறைக்கிறோம் ஒன்று கூட்டுறோம், அது உங்கள் கவலை இல்லை. ஐஜேகேக்கு போன சீட்டு உங்களுக்கு கொடுக்கணும், நீங்கள் எப்படி கேட்கலாம், முடியாதுங்கிறாங்க. இவர் திமுக விட்டு கூட்டணி விட்டு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் என்ன சொல்கிறார், அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஏதோ விடுதலை சிறுத்தை வரும் மாதிரி வெளியே வந்து விடும் காத்திருக்கிறோன்ற மாதிரிலாம் ஒரு
காங்கிரஸ் கனவே காண்றாங்க சார்.
சமூக வலைதளங்களில் அதிமுக காத்திருப்பது போல விடுதலை சிறுத்தைக்கு ஏதோ ஒரு ஒரு சிக்னல். இதெல்லாம் உண்மை அல்ல. திருமாவுக்கு வேறு வழி இல்லை. இந்த கூட்டணி விட்டு வெளியே வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் வந்து இப்போ வந்து கடுமையான குற்றச்சாட்டுக்கு ஆளாவதா அல்லது ஆதவர்ஜுனனுக்கு சீட்டு தருகிறோம்னு சொல்லி அவரிடம் சிக்கிக் கொள்வதா என்ற இரட்டை நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறார்.
சார், கடந்த முறை பிரதமர் narendra modi வரும்போது திமுக தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய கட்சி அப்படிலாம் சொன்னார். இந்த முறை வாராரு, பல தெறி சம்பவங்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு பேசிக்கிறாங்க. என்ன சார் நடக்க போகுது?
அதாவது மார்ச் 4ஆம் தேதி திங்கட்கிழமை சென்னை நந்தனத்தில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்துக்கு பிரதமர் மோடி வருகிறார். உண்மையிலே திமுகவை பற்றி என்ன பேச போறான்னு திமுக வட்டாரமும் கொஞ்சம் அலறி தான் கிடக்குது, என்ன அட்டாக் பண்ண போறான்னு. காரணம், அண்ணாமலை எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லி இப்போவே பாஜக வட்டாரத்தில் கசி விடுறாங்க.
ஓ, மோடி பேசுறதுக்கு அண்ணாமலை ஸ்கிரிப்ட் போகுது.
ஆமாம், அந்த தகவல் திமுக வட்டாரத்தை வருது. என்னன்னா, போதைப் பொருள் சிக்கியிருக்கிற ஜாஃபர் சாதிக் வைத்து ஒரு சின்ன மெசேஜ் எழுதி கொடுத்திருக்கார். அதை வைத்து பிரதமர் மோடி பேச போகிறார், ட்ரக் மாஃபியாவில் திமுக என்று அட்டாக் செய்வார் என்று ஒரு பரபரப்பான எதிர்பார்ப்பு இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இன்னொரு விஷயத்தை இங்கே பதிவு பண்ணுறேன். திங்கட்கிழமை சென்னை போன்ற பெருநகரங்களில் இப்படிப்பட்ட ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துவது சரியா என்பதை பாஜக மாநில அண்ணாமலை யோசிக்கணும். காரணம், +2 தேர்வு, CBSE தேர்வு நடக்கிற வேளையில் பகல் 12 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை அண்ணா சாலை பயன்படுத்தக்கூடாதுன்னு சென்னை போக்குவரத்து போலீஸ் அறிவித்திருக்கிறது. கடும் நெருக்கடி ஏற்படும். கிண்டி, மத்திய கைலாஷ், ஆல்டா, சைதாப்பேட்டை, தேனாம்பேட்டை, டி நகர், கத்திப்பாரா, ஏர்போர்ட் ரூட் எல்லா இடத்திலும் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் தங்கள் பயண திட்டங்களை வேறு பாதையில் வகுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 2 எக்ஸாம் நடக்குதுங்க. மாணவர்கள் படித்து எக்ஸாம் எழுதிவிட்டு வீட்டுக்கு போகணும், திரும்ப மதியம் நடக்கிற எக்ஸாமுக்கு ஓடி வரணும். யோசித்து பாருங்க, இந்த மாதிரி நாளில் திங்கட்கிழமை தேர்வு செய்து சரியா? இது நான் அவங்களுடைய விவாதத்துக்கு விட்டுறேன்.
அது பாஜக யோசிக்க வேண்டிய விஷயம்.
யோசிக்க வேண்டிய விஷயம். ஒரு பெருநகரங்களில் சென்னையில் மையப்பகுதியில் இந்த இடத்தை தேர்வு செய்து சரியா? இது வந்து கண்டிப்பாக நாளைக்கு பாருங்க ஸ்தம்பிக்கும் சென்னை. அதுக்காக சொல்றேன், நாளைக்கு நீ எந்த கட்சி வந்தாலும் இப்படி ஒரு விஷயத்தை முன்னெடுக்கக்கூடாது. தேர்வு நேரத்தில் நீங்க தேர்தலுக்கு எங்க வேணா கூட்டம் வைக்கலாம், மகாபலிபுரத்தில் வச்சுங்க, வண்டலூர் வச்சுங்க, சோழிங்கநல்லூர் வச்சுங்க.
ஆமா, வண்டலூருக்கு அந்த பக்கம் வச்சுக்கோங்க.
ஆனால் நந்தனத்தில் வச்சா எவ்வளோ பிரச்சனைன்றது நாளைக்கு பத்திரிகைகளில் டிவிகளில் பாருங்கள். ஒன்று, மீண்டும் இதுக்கு வந்துடுறேன். மோடி அவர்கள் என்ன பேச போகிறார்? இந்த ஜாஃபர் சாதிக் போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் திமுக பேசுவார்னு நினைக்கிறேன்.
போதை கலாச்சாரம்.
ஏன்னா அண்ணாமலை எழுதி கொடுத்தா அதான் எழுதி கொடுப்பாருன்னு நமக்கும் தகவல் சொல்கிறாங்க அந்த தரப்புல இருந்து. இதை வந்து திமுக வக்காலத்து வாங்கி சப்பக்கட்டு கட்டுறது சொல்ல, இந்திய அளவில் அதிகமாக போதைப் பொருள் இறங்குகிற துறைமுகம் 2 துறைமுகம். ஒன்று அதானியுடைய துறைமுகமான முந்த்ரா, போர்பந்தர். 2 துறைமுகங்களை மாறி மாறி இறங்குது, பல லட்சம் கோடிகள் கைப்பற்று. அதெல்லாம் யாருக்கு வருது? அது ஒன்லி திமுக தான் வருதா? ஒன்லி ஜாபர் சாதிக்கு தான் ஹேண்டில் பண்ணுறாரா?
ஜாபர் சாதிக்கு எத்தனை நாளாக போதை மருந்து கடத்துகிறார் தெரியாது. அவர் இன்னும் பிடிபட்டாரா அல்லது தப்பிச்சிருக்காரா தெரியாது. தலைமறைவாக இருக்காருன்னு சொல்றாங்க, சொல்ல முடியாது. நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோ ஆளை பிடித்து கூட வைத்திருக்கலாம். அவரிடம் என்ன வாக்குமூலம் கொடுத்தார் நமக்கு தெரியாது. அந்த வாக்குமூலம் கண்டிப்பாக பிரதமர் கைக்கு சுலபமாக செல்லும். அதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. அதனால கடந்த 2023 ஜூலை மாதம் தான் கட்சியிலே சேர்றார். யாரு? ஜாபர் சாதிக். 7 மாதங்கள் கட்சியில் சேர்ந்த ஜாபர் சாதிக்கை வைத்து நீங்கள் திமுகவை போதைப் பொருள் கலாச்சாரம் இல்லை ட்ரக் மாஃபியாவில் சிக்கியிருக்கு இல்லை அவங்க தான் கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால் அது எடுபடுமா எடுபடாதுன்னு மக்கள் முடிவு பண்ணுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, நடிகர் ஷாருக் கானுடைய மகன் நடுக்கடலில் போதைப் பொருள் பயன்படுத்தினார், ட்ரக் யூஸ் பண்ணார்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டாங்க.
பெயில் கிடைக்காம ரொம்ப நாள் கஷ்டப்பட்டாரு.
ஆமாம், கடைசியில் அவரை பயன்படுத்தி மிரட்டி 20 கோடி ரூபாய் கேட்டார்னு சொல்லி ஒரு சிபிஐ அதிகாரி மேலே இடி வழக்கு போட்டாங்க, சமீர் வாங்கடே.
ஆமா. ம்.
அந்த அதிகாரி பணம் கேட்டு மிரட்டினார்னு கடைசியில் அவர் ஆரியன் கான் அவர் விடுதலை பண்ணாங்க. அவர் மேலே தவறு இல்லைன்னாங்க. அது உண்மையா பொய்யா, எது உண்மை எது பொய், நாட்டு மக்களுக்கு உண்மை தெரிவதற்கு எத்தனை காலம் தேவைப்படும் தெரியாது. அதனால் அவர் பிரதமர் வருகையில் நிச்சயமாக ஒரு திமுகவை கலகலக்கிற செய்தி இருக்கிறது.
இதுக்கு முன்னாடி வரும்போதே பிரதமருக்கு முன்பாக நாங்கள் நிறைய பேரை சேர்க்க போகிறோம் அப்படிலாம் சொன்னார். அன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் ஒன்றும் இல்லை, நம்மளாம் நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்துச்சு. என்ன நடக்க போகுது நந்தரம் கூட்டத்தில்?
இதில் என்ன நடக்க போகுதுன்னா, OPS வந்து பாஜகவுக்கு மிரட்டல் விடுத்திருக்கிறார்.
OPS பாஜகக்கு என்ன சார்?
ஆமாம் ஆமாம், அது சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏனென்றால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் 3 முறை முதலமைச்சராக இருந்தவன், இந்த பாஜகவுக்கு என்னுடைய எல்லா விஷயங்களையும் ஆசைகளையும் கடமைகளையும் பல்வேறு அவச்சொற்களையும் தாங்கி கொண்டு நான் பாஜக ஆதரிக்கிறேன். ஆனால் என்னை இதுவரைக்கும் கூப்பிட்டு பேச மறுக்கிறார்கள். மோடியை பார்க்க வேண்டும் என்றால் சந்திக்க அப்பாயின்மெண்ட் கொடுக்க மறுக்கிறார்கள். நட்டாவிடம் சந்திக்க வாய்ப்பு கேட்டேன், கொடுக்க மறுக்கிறார்கள். டிடிவி தினகரன் நானும் இணைந்து பாஜக ஆதரிக்கிறோம்னு சொன்னால் ஏற்க மறுக்கிறார்கள். என்ன காரணம் தெரியல. தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர் வாசனை போய் சந்தித்த அந்த காட்சியை பார்த்து OPS அதிர்ந்து போய் அவர் மகனை கூப்பிடுறார். நீ போய் மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனையில் கட்டி விடுவார்கள் என்று ஒரு சுற்று பயணம் செய்துவிட்டு பேட்டி கொடுத்தல, இப்படி முட்டு கொடுத்தோம் நம்ம, ஆனால் இது வரைக்கும் நம்மளை கூப்பிடல. ஒருவேளை 3ஆம் தேதி இரவு வரை நம்மை பாஜக அழைக்காவிட்டால் மார்ச் மாதம் 4ஆம் தேதி பிரதமர் மோடி வருகையின் போது நாம் பெரிய குளத்துக்கு போய் தங்கி விடுவோம். இனி பாஜக கூப்பிட்டோம் கூப்பிடாகடி போட்டோம், நம்ம தனியாக இருப்போம், நம்ம என்ன ஒன்றா பண்ணுவோம், பாஜக ஆதரவு இல்லைன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை மிரட்டல்னு எடுத்தா மிரட்டல்
இல்லை, பாஜகவுக்கு ஒரு அதிர்வை ஏற்படுத்த தான் செய்யும்.
இல்லை, என்ன அதிர்வு ஏற்படுத்த?
நின்றுட்டாருன்னா பிரச்சனை
நீங்கள் சிரிச்சிங்களே, இந்த முதல்ல என்ன மிரட்டல் சொல்லி சிரிச்சிங்களே, அவன் இதை விட பலமாக சிரிப்பான். இதில் யார் பாதிக்கப்படுவது என்பது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சார். நிறைய பேரை சேர்க்க போறாங்க சேர்க்க போறாங்கன்னாங்கல்ல, யார் மாட்ட போறாங்க?
அது தமிழ்நாட்டில் பாஜகவில் சேரப்போவது எனக்கு தெரியாது. ஆனால் அகில இந்திய அளவில் ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்துகிற ஒரு நபர் பாஜகவில் சேரப்போகிறார்.
அது சார்.
மேற்கு வங்கத்தினுடைய நீதிபதியாக இருக்கிற அபிஜித் கங்கோபாத்யாயா
யாரு மமதா பானர்ஜிக்கு ஒரு அதிர்வை கொடுத்துட்டு இருக்காரு
அந்த கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் அங்கு மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சம்பந்தப்பட்ட மற்றவருடைய அமைச்சரவை சம்பந்தப்பட்ட அவருடைய கட்சி நிர்வாகம் சம்பந்தப்பட்ட எல்லா வழக்குகளையும் அதிரடியாய் கலக்கி கொண்டிருக்கிற நீதிபதி தான் அபிஜித் கங்கோபாத்யாயா. கொல்கத்தா உயர்நீதிமன்ற நீதிபதி அபிஜித் கங்கோபாத்யாயா நாளை பொறுப்பிலிருந்து, நீதிபதி பொறுப்பிலிருந்து விலகப் போவதாக தகவல்.
நீதிபதி பொறுப்புல இருந்து,
அவர் வந்து கேட்குறாங்க, இந்த தகவல் கசிந்து விட்டு அவர்கிட்ட நிருபர்கள் கேட்குறாங்க. கல்கத்தாவுடைய பிரபலமான பத்திரிகை ஆனந்த் பஜார் பத்திரிகை, அவங்க கேட்குறாங்க, நீங்கள் வந்து நீதிபதி பொறுப்பை விட்டு விலகப் போகிறீர்களா, அரசியலில் சேரப்போகலாம்? ஏன் நான் சேரக்கூடாது அரசியலில்? எத்தனை அரசியல் வழக்குகளை பார்த்துருக்கிறேன், எத்தனை பேரை ஓட விட்டுருக்கிறேன், நான் அரசியல் சேரக்கூடாதா? தேர்தல் அரசியல் வந்து எனக்கு என்ன கஷ்டமாக இருக்குமான்னு கேட்டிருக்காரு.
இது வெளிப்படையாவா நேரடியா?
வெளிப்படையாக சொல்லியிருக்கார். அதனால் பாஜகவில் சேருவார். கண்டிப்பாக கொல்கத்தாவிலேயே அவருக்கு எம்பி சீட் கிடைக்கலாம். மேற்கு வங்கத்தில் அரசியல் பரபரப்பில் இந்த நீதிபதியுடைய போட்டி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படும்.
அப்ப மமதா பானர்ஜிக்கு இருக்கிற 42 தொகுதிகளில் இந்த தொகுதி பெரிய ஷார்ப்பான தொகுதியா இருக்க போகுது, கலக்கத்தை ஏற்படுத்த தொகுதியா இருக்க போகுது.
கண்டிப்பாக அவருடைய போட்டி அந்த மாநிலத்தில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும்.
தேர்தல் வேலைகளை ஃபுல்லும் சாமியாரே பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம நிகழ்ச்சியில கூட பேசியிருந்தோம்.
ஆமாம், நேற்று பேசியிருந்தோம். அதிமுக பாஜகவுடைய கடைசி முயற்சியாக அந்த கட்சி எப்படியாவது இரண்டு கட்சிகளையும் கூட்டணிக்குள் இணைப்பதற்காக நம்ம வெள்ளியங்கிரி மலை ஜக்கி வாசுதேவ் முயற்சிப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது.
ஜக்கி வாஸ்
அது வந்து பிரபலமான ஏடு துக்ளக்கே இன்னைக்கு எழுதியிருக்கு, அவர் ஆன்மீக குரு முயற்சி செய்கிறார்னு. இதில் இந்த சாமியார் மட்டுமல்ல, ஜக்கி வாசுதேவ் மட்டுமல்ல, இன்னொரு சாமியாரும் தமிழ்நாட்டை சேர்ந்த தஞ்சாவூரை பிறப்பிடமாக கொண்ட கர்நாடகாவில் மடம் வைத்திருக்கிற sri sri ravishankar ji அவரும் இந்த களத்தில் இறங்குகிறார்.
சமாதான குருஜி.
ஆமாம், மார்ச் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூரில் அண்ணாமலை இருக்கிறார். திடீரென்று அண்ணாமலை ஒரு இடத்துக்கு போகிறார். அங்கே ரவிசங்கர்ஜி இருக்கார். ரவிசங்கர் பார்த்து ஏதோ ஆசீர்வாதம் வாங்குறார். ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்படியே அவர் வந்து வழி அனுப்புகிறார் அந்த சாமியாரை. சாமியாரை வழி அனுப்பிட்டு சாமியார் ஏதோ கூப்பிட்றாரு. டக்குன்னு காரில் ஏறிட்டார். காரில் இருந்து இவருக்கு அண்ணாமலைக்கு போலீஸ் பாதுகாப்பு Z+ பாதுகாப்பு இருக்குது, அவருக்கும் Z+ பாதுகாப்பு இருக்குது. அவர் காரில் அண்ணாமலை ஏறி உட்காந்து கார் வந்து கிளம்பிருச்சு. ஒன்றுமே புரியல. திடீர்னு ரகசிய பயணமாக சாமியாரும் அவரும் எங்கேயோ பேசிக்கொண்டு எங்கேயோ சென்றார்கள். எங்கு இறங்கினார்கள், என்ன பஞ்சாயத்து, யாருடன் யார் பேசினார்கள் இன்னும் வெளியே வரல. இந்த போலீஸ் தடுமாறி போயிட்டாங்க. ஸோ இந்த விவகாரத்தில் ரவிசங்கரும் களத்தில் இருக்கிறாரா தெரியல. ஏனென்றால் நீங்கள் வந்து அதிமுக ஒருவேளை கூட்டணிக்குள் வந்தால் அண்ணாமலையோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? அண்ணாமலையை கூல் பண்ணுங்க, அண்ணாமலையை சமாதானப்படுத்துங்க, அண்ணாமலை எப்படியா ஒத்துக்க சொல்லுங்க அப்படின்னு ரவிசங்கர் களமிறக்கப்பட்டாரா
யார் அதிமுக மூலமாகவா?
பாஜக தலைமை மூலமாக? அதிமுக தான் ஒத்துக்க மாட்டேங்குதே, நீங்கள் யார் கூப்பிட்டாலும் வர மாட்டேங்குதே. மத்திய பாஜக தலைமை மூலமாக அண்ணாமலையை கூல் செய்வதற்கு ரவிசங்கர் களமிறக்கப்பட்டாரா? போக போக தெரியும்.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.